அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கலைந்திருந்த வார்த்தையை கண்டுபிடிப்பதில் மகாபாரதத்தில் வரும் மூன்று பெண் கதாபாத்திரங்களின் பெயர்கள் குந்தி, காந்தாரி, திரௌபதி என்பது சரியான விடை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: இந்த பூராயத்திற்கு ஒன்றும் குறைச்சலில்லை. பூராயம் என்றால் ஆராய்ச்சி, ரகசியம், விசித்திரமானது என்று பொருள். ஒரு மறைக்கப்பட்ட விஷயத்தை, உண்மையை, ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக, அதை வெளிக்கொண்டு வருவதற்காக பல பல திட்டங்களை தீட்டுவர் சிலர். அதை வடிவமைத்தபடியே செயல்படுத்தவும் செய்வர். ஆனால் விளைவு என்னவோ எதிர்பார்த்தபடி இருக்காது. இவர் செயல்படுத்துவதை பார்த்து பெரிதாய் ஏதோ நடக்கப் போகிறது என்று நினைத்து பின் ஒன்றுமில்லாமல் சப்பென்று ஆனதை பார்த்து சொல்லியதே இந்த பூராயத்திற்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்ற பழமொழி. இன்றைய தகவல் பார்க்கலாமா? அகத்திக்கீரையில் 63 விதமான சத்துக்கள் உள்ளது. தமிழ்நாட்டின் சாலையில் மைல் கற்களை நட முதன் முதலில் ஏற்பாடு செய்த ஆங்கிலேயர் ராபர்ட் கிளைவ். இன்றைய புதிர் பார்க்கலாமா? இரண்டு இனிப்புகளின் பெயர்கள் இங்கே கலைந்துள்ளது. அது என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. புதிர்களின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.